சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யாசீடன். இன்று 12/12/2025 வெள்ளிக்கிழமை. அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபை, பாண்டியன் நகர், திருப்பூர். இது திருப்பூர் மாவட்டம் பாண்டியன் நகரில் அமைந்துள்ளது திருச்சபை. இங்கே இறைவன் தினமும் ஏழை எளிய மக்களுக்கு, பசியோடு வருபவர்களுக்கு அன்னம் தானமாக வழங்கி மகிழ்கிறார். ஏழை எளிய மக்களின் கர்மவினைகளை தீர்ப்பதற்காக எம்பெருமான் ஈசன் இந்த செயல் தினமும் நடத்தி கொண்டிருக்கிறார். இதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் தனது பக்தர்களால் அனுப்பப்படும் காணிக்கையால் இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளை, இன்று அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கையானது 501 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் அன்னதானத்துக்கு உதவ வேண்டும் என்று விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். நாம் பல ஜென்மங்களாக சுமந்து வந்த கர்ம வினைகள் தீர்ந்து இந்த பூமியில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தேடுவதற்காக இறை சந்நிதியில் தொண்டு செய்யலாம். புண்ணியம் செய் கர்மம் தீர் என்கிற இறை சொல்லுக்கு இணங்க உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு செய்யுங்கள். இல்லையென்றால் உங்களால் முடிந்த உணவை தயாரித்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்கள். நீங்களும் எங்களோடு இணையலாம். நன்றி. narpave வாழ்க வளமுடன்.